உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. rahu ketu peyarchi வரப்போகிறது. உறவுகளோடு விளையாடக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். சனி பகவானை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா தொழிலை கெடுப்பார், அவ்வளவுதான். நான் பார்த்த வகையில கடன்களை உண்டு பண்ணுவார். சனியே பிணியேம்பாங்க. சனியே பிணியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்தா பிணி வரும். குரு வந்தா என்ன பண்ணுவார்? மேனேஜ்மெண்ட் ஆள் அவரு. வேலையை பிடுங்கிறது, வேலையை கொடுக்கறது, பினான்ஸை பிடுங்கிறது, பினான்ஸை கொடுக்கறது, அந்த மாதிரி எது இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையின் அங்கங்களோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உறவுகளோடு விளையாடுபவை. கணவன் மனைவிங்கிற உயர்ந்த உறவுக்குள்ள போய் கை வைப்பாங்க. பழைய காதிலாம் இந்த மூட்டைக்குள்ள பூட்டி மூட்டையை திறந்து அதுக்குள்ள கையை விட்டு ஒரு ஒரு பேப்பரா வெளியே எடுத்து போடுவாங்க. இது என்ன பேப்பரு, இது என்ன பேப்பர். அப்போ ராகு பகவான் வந்து உறவுகளோட விளையாடக்கூடியவர். சோ அதனால இது ரெண்டுத்துல ரொம்ப ஒரு மோசமானது எதுனா கேது. அதனாலதான் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர் கேது, அதற்கு அடுத்த வலிமை பெற்றவர் ராகு, அதுக்கு அடுத்து தான் சூரியன். சோ இந்த rahu ketu peyarchi வருகின்ற பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. கும்பத்தில் இருக்கின்ற ராகுவும் இப்போ சிம்மத்திற்கு வரவிருக்கின்ற கேதுவுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள், யார் யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளமானவங்க யார் யாரெல்லாம் சேர போறீங்க போன்ற சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களோடு பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கவிருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகிறது? ரிஷபத்திற்கு பத்திலே வரக்கூடிய ராகு பகவான், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது ராஜா மாதிரி வச்சிருப்பாராம். அப்புறம் என்ன ராஜா மாதிரி வச்சிருக்கணும்னா என்ன? அப்ப தொழில பிச்சுக்கிட்டு போகணும்னு அர்த்தம் சார். சில பேருக்கு மட்டும்தான் தொழில்ல பிரமாதமா வருவாங்க. ஆஹ் அது எப்படி தெரியல, ஆஹ் நீங்க எங்க கடை மட்டும் ஓட மாட்டேங்குது, உங்க கடை மட்டும் பிச்சுட்டு ஓடுது, மூஞ்சினே மூஞ்சி அப்படிங்கிற மாதிரி சில கேரக்டர் மட்டும்தான் சார். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப படா படா பயங்கரமா கடைலாம் வச்சிருப்பாங்க, அது ஓடவே ஓடாது. நான் நிறைய சென்னையில உள்ள போறேன், பாக்குறேன் அவங்கள. மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண கடை பிச்சுட்டு ஓடுது நைட். ஆனா அது காரணம் என்ன? அவங்கவுங்க வச்சிருக்க ராசி. நம்ம சொல்றோம் பாருங்க, இந்த கடை வந்து கார்னரா இருக்கு, இது இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அதெல்லாம் எதுவும் காரணம் கிடையாது. ஒரே ரீசன் என்ன தெரியுமா? அந்த தொழில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா அந்த தொழிலை முதல்ல நீங்க நேசிக்கணும், அந்த தொழில் உங்களை நேசிக்கும், அவ்வளவுதான். அப்போ ஒரு விஷயம் என்னவென்றால், பத்தாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது கட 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 கடன்னு உங்களுக்கு தொழில மேல கொண்டு வந்துருவார். ஆனா அந்த தொழிலை நீங்க நேசிக்கணும், அதான் விஷயம். பத்திலே ராகு பகவான் வரும் பொழுது தொழில் ஸ்தானம், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சவங்க, ஐடி படிச்சவங்க, அதே மாதிரி வந்து மெக்கானிக்கல் படிச்சவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம் இந்த பத்திலே வரக்கூடிய ராகு. பத்திலே சனி வந்தால் உலக புகழ் பெறுவீர்கள். பத்திலே ராகு பகவான் வரும் பொழுது புதிய தொழிலில் ஏற்றம் என்பது கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன். ராகுவை மாதிரி பத்தாம் இடத்துல செயல்படுற ஒரு கிரகம் கிடையவே கிடையாது. பத்து அப்படி விஸ்தாரணம் பண்றார். விஸ்தாரணம்னா ரொம்ப பெருசா பண்றார் இந்த பத்தாம் இடத்தை.
அடுத்ததாக இந்த பத்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான், அடுத்து கேது பகவான் நான்காம் வீட்டில் வருகிறார். நான் அடிக்கடி சொன்னேன், ராகுனா கொடுக்கிறாருன்னு நீங்க டிக்கு போட்டுக்கிட்டே வரணும், கேதுனா கெடுக்கிறாருன்னு டிக்கு போட்டுக்கிட்டே வரணும். கேது நான்காம் இடத்துல வருகிறார். கிரகங்களிலே நண்பர்களே ஒன்பதாம் பாவகம் என்பது பித்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது அப்பா. மூன்று. அதே மாதிரி நான்காம் பாவகம் மாத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, அம்மா. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்திரனுக்கு ஜென்ம எதிரி கேது, சூரியனுக்கு ஜென்ம எதிரி ராகு. அப்போ கேது நான்காம் வீட்டுக்கு வரும் பொழுது மாத்ருகாரகன் மாத்ருஸ்தானத்தில் வருவதை போலத்தான். இப்போ மாத்ருஸ்தானத்துல கேது பகவான் வரும் பொழுது அம்மாவுடைய உடல்நிலையை கடுமையா பாதிப்பார். உலகத்துல உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதனுடைய உன்னதம் தெரியும்னு தெரியல. அடிப்படையில் நம்ம எல்லாருமே அம்மா மேல உயிரே வச்சிருப்போம், அதெல்லாம் வேற விஷயம். பட்டினத்தார் ஒரு கதை சொல்றேன். பட்டினத்தார் கதை கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு வார்த்தை வருது அதுல, சன்னியாசினாலே பந்தங்களை துறந்தவன் தான் சன்னியாசி. சார், நான் சமீபத்துல சங்கர மடத்துல, காஞ்சி சங்கர மடம் கூட எடுத்துக்கோங்க, அதுல ஒரு தாத்பரியம் உண்டு. என்ன அப்படின்னா, அந்த சங்கர மடத்துல நீங்க இதானதுக்கு அப்புறம் துறவரம் ஏற்றதற்கு பிறகு அப்பா வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா வந்தா நமஸ்கரிக்கணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஏன்னா சன்னியாசி ஆனாலே அவர் கடவுளுக்கு சமமானவர். ஆனா அம்மா வந்தா நமஸ்கரிக்கணும், ஏன்னா அம்மாவுக்கு அவ்வளவு பெரிய பவர். The same thing இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா, பட்டணத்தார் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பட்டணத்தாருடைய அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை வருது, அவங்க வந்து தவறி போயிடுறாங்க. அப்போ பட்டினத்தார் என்ன பண்றார், அழகா வந்து ஒரு அந்த பாட்டு கூட ரொம்ப வருத்தப்பட்டு அவர் பாடுவார். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையில், அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவேங்கிறாராம். அந்த விறகு பத்திக்கிட்டு எரிதான். யாரு? பட்டினத்தார். அவங்க அம்மாவை நினைச்சு அழுது பாடின பாட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான்காம் இடத்துல கேது பகவான் வரும் பொழுது அம்மாவிற்கு ஆபத்து என்பது உண்டாகிறது. அம்மாவை நேசியுங்கள். உலகத்துல வந்து அப்ப மாத்திருக்காரகன் கேது. அப்ப கேதுவுக்குரிய பிரீத்தி பண்ணுங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி, தயவுசெய்து ஓடி போய் நீங்க ஹாஸ்பிட்டல்ல காட்டுங்க, தயவுசெய்து மெடிக்கல் ரிப்போர்ட் எடுங்க. நான் பெரிய இவனாயிட்டேன், தொழிலதிபர் ஆயிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், அதெல்லாம் ஒரு பெருமை இல்லை சார். அம்மா அப்பாவுக்கு உண்மையா இருக்கேன், அப்போ கட்டின மனைவிக்கும் கட்டின பெத்த பிள்ளைக்கும் நான் சந்தோஷத்தை தரேன்னா நான் தான் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்றேன்னு அர்த்தம். அப்போ நான்காம் இடத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு கேது பகவான் வரும் பொழுது அம்மாவிற்கு ஆபத்து என்பது உண்டாகிறது. அதை நாங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, வீடு, மாடு, மனைங்கிறாங்க. அப்போ உயர்கல்வி படுறது தடைப்படும். இப்போ ரஷ்யாவுக்கு போறேன்னு நினைக்கிறேன் சார், நான் ஜெர்மன் போகணும்னு நினைக்கிறேன் சார், நான் அங்கே போய் படிக்க போகிறேன், நான் எம்பிபிஎஸ் வந்து இங்கே படித்தது, நான் எனக்கு வந்து இது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இதுக்கான ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் வந்து ஜெர்மனில் இருக்குது, அங்கே போய் படிக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் எல்லாம் சொல்கிறீங்க. அவர்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்கும். ஜெர்மன்லேயோ நீங்கள் ஆசைப்பட்ட கண்ட்ரியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். நான்காம் இடம் என்பது வீடு. அப்போ வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க நிறைய பேர். சார், ஒரு குருவிகளுக்கு கூட இந்த உலகத்திலே ஒரு கூடு இருக்கிறது, நாங்கள் தங்க எங்களுக்கு வீடு இல்லை. ஒரு கவிதை படித்தேன், இது எல்லாம் ஒரு வர சமீப காலங்களில் இப்போ இதெல்லாம் கவிதை. ஸோ அப்போ குருவிகளுக்கு கூட கூடு இருக்கிறது, நாங்கள் தங்க வீடு இல்லை. அப்போ அந்த வீடுங்கிற ஒரு விஷயம் வந்து என்னன்னா அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயம், ஒரு வாழ்க்கையின் கனவாக கருதப்படுகிறது. அந்த வீடுங்கிற ஒரு விஷயத்துல கேது பகவான் வரும்பொழுது அதை தடை பண்றார். ஹவுசிங் லோன் போட்டிருக்கேன் சார், எனக்கு லோன் கிடைக்குமான்னு தெரில. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் உங்களுக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு அந்த லோன் விஷயத்துல ஒரு இழுவையை கொடுப்பார், இருந்தாலும் அதை சக்ஸஸ் பண்ணி தருவார். ஸோ அப்போ அந்த ஹவுசிங் லோன் பண்ணிட்டு இருக்கிறவங்க எனக்கு வந்து சிபில்லாம் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் இப்போ பேங்க் நாம்ஸ் எல்லாம் கரெக்டாக கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கிடைக்கிற மாதிரியே இருக்கும், கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் கிடைக்காம போயிடும். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல வரக்கூடிய இந்த ராகு பகவான் கர்மஸ்தானத்தில் வருவதால், சரியா, கர்ம சம் கர்மம் ஏதாவது ஒரு ஜென்ம தொடர்பு, நீங்கள் வந்து பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது பண்ண தொடர்புகள்லாம் உங்கள் கனவு சொப்பனம் அடிக்கடியாக வரும். நான் வந்து இந்த கோயிலுக்கு போவேன், இப்படி பரிகாரம் பண்ணிப்பேன், இப்படி சாந்தி பண்ணிப்பேன்னா அதை எல்லாத்தையும் நீங்கள் அந்த தொடர் வழக்கத்தை கைவிடாதீர்கள். குலதெய்வ வழிபாடு, ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஒரு நேச்சர் இருக்கும். இந்த இந்த பூஜை நடந்தால் இது பண்ணுவார் இவர், இவர் இந்த கோயிலுக்கு போய் சாமி பார்த்துட்டு தான் வருவார், வெள்ளிக்கிழமையான அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு கண்டிப்பாக போவார் போன்ற வழக்கங்களை எல்லாம் மாற்றிக்காம இருங்க. ஒரே விஷயம், ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்திலே ராகு நான்கிலே கேது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அதனால தொண்ணூறு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்துவிட்டது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் உங்களுடைய பதிவுகளை முன்பதிவாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இன்னும் வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் விஷ்ணுமாயா பூஜைகள் தேவையோ ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.